மற்றும் விருஷ்ணி வீரர்களின் பணியாட்களும் குதிரை வீரர்களும் தேர் வீரர்களும் துவாரகா நகரத்தின் குடிமக்களும் அங்கே வசித்தவர்களும் முதியவர்களும் மற்றும் குழந்தைகளும் விதவைகளாகிய விருஷ்ணி வீரர்களின் மனைவிகளை சூழ்ந்து கொண்டு ஒரே நேரத்தில் புறப்பட்டுச் சென்றனர். யானைகளில் இருந்து போரிட்ட போர் வீரர்கள் மலைகளைப் போன்ற யானைகளில் சென்றனர். காலாட்படை வீரர்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களுடன் புறப்பட்டுச் சென்றனர். பிராமணர்கள், க்ஷத்திரியர்கள், வைசியர்கள், செல்வந்தர்களாக இருந்த சூத்திரர்கள் அனைவரும் வாசுதேவ ஸ்ரீ கிருஷ்ணரின் மீதமிருந்த பதினாறாயிரம் மகிஷிகள் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணனின் பேரனான வஜ்ரநாபனை முன்னிட்டுக் கொண்டு சென்றனர். போஜ விருஷ்ணி அந்தக குல வீரர்களின் மனைவிகளும் நாதனை இழந்திருக்கும் லட்சக்கணக்கான பெண்கள் அனைவரும் அர்ஜுனனுடன் புறப்பட்டுச் சென்றனர். தேர்வீரர்களில் முதன்மையானவனும் எதிரிகளை வெல்பவனுமான பிரீதாவின் மகன் அர்ஜுனன் செல்வம் நிறைந்த பெருங்கடலை போல காணப்படும் விருஷ்ணிகளின் இந்த பெரும் ஊர்வலத்தின் வழியை பாதுகாத்துச் சென்றான். துவாரகா நகர மக்கள் அனைவரும் புறப்பட்டதும் சுறா மீன்களுக்கும் முதலைகளுக்கும் இல்லமாக இருக்கும் பெருங்கடலானது ரத்தினங்கள் நிறைந்திருந்த துவாரகையை நீரில் மூழ்கச் செய்தது. அர்ஜுனன் எந்த எந்த நிலப்பகுதியை கடந்தானோ அந்த அந்த இடங்கள் உடனடியாக பெருங்கடலின் நீரில் மூழ்கத் தொடங்கியது. அற்புதம் நிறைந்த இந்த காட்சியைக் கண்ட துவாரகாவாசிகள் ஓ ஓ தெய்வமே என்று சொல்லிக்கொண்டே வேக வேகமாக நடந்தனர். தனஞ்சயன் துவாரகையிலிருந்து கிளம்பி காடுகள், மலைகள் மற்றும் நதிகளின் ஓரத்தில் விருஷ்ணி பெண்களுக்கு ஆங்காங்கு ஓய்வு கொடுத்து மெது மெதுவாக அழைத்து சென்றான். ஐந்து நீர்நிலைகளை கொண்ட பஞ்சநதி தேசத்தை, அதாவது இன்றைய பஞ்சாப் தேசத்தை அடைந்த க்ஷத்ரியனான தனஞ்சயன் அங்கு தானியங்கள், காளைகள், பசுக்கள் நிறைந்த ஒரு இடத்தில் பெரிய முகாமை அமைத்தான். பாரதா, ஜனமேஜயா, நாதனை இழந்த அந்த விதவைகளின் பாதை பிரீதாவின் மகனான அர்ஜுனனால் மட்டுமே பாதுகாக்கப்படுவதைக் கண்ட கள்வர்கள் பேராசை கொண்டனர். அப்போது பேராசை கொண்ட பாப காரியங்களை செய்யும் அமங்கலமானவர்களாக காட்சி கொடுக்கும் ஆபீரர்கள் ஒன்று கூடி தங்களுக்கு பேசிக் கொண்டார்கள். ஒரே ஒரு வில்லாளியான அர்ஜுனன் மட்டுமே இருக்கிறான். இந்த குதிரைப்படை அணிவகுப்பில் குழந்தைகளும் முதியவர்களும் இருக்கிறார்கள். நம்மை மீறி அர்ஜுனன் இவர்களின் வழியை பாதுகாத்து வருகிறான். விருஷ்ணி வீரர்கள் சக்தியற்றவர்களாக இருக்கின்றனர் என்று பேசிக்கொண்டனர். ஆயிரக்கணக்கில் இருந்த கள்வர்கள் கையில் தடி எடுத்துக்கொண்டு கொள்ளையடிக்க விரும்பி விருஷ்ணிகளை நோக்கி முன்னேறினர். காலத்தின் தூண்டுதலால் சிங்கத்தைப் போல கர்ஜித்து கொண்டே கொள்ளையடிக்கும் விருப்பத்துடன் அங்கிருந்தவர்களை அச்சுறுத்தியவாறு அந்த பெருங்கூட்டத்தின்